Dear friends and children, வணக்கம். நான் andudanlkn. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சேஃபாக இருங்க. இன்றைக்கி Phylosophy and Religionல ரொம்ப நாள் ஆச்சு வீடியோ போட்டு, 10-15 நாளுக்கு மேலே இருக்கும். சரி, பரவாயில்ல. இப்போ கமெண்ட்ஸ் எல்லாம் பார்க்கணுன்னு ஆசையாக இருந்தேன். பகவத்கீதை வேணுமா போடட்டுமான்னு கேட்டிருந்தேன். யாரும் கமெண்ட் பண்ணலை. நிறைய பேர் பார்க்கறதில்ல. உங்களுக்கு என்டர்டைன்மெண்ட் வீடியோ பார்க்கறதுக்கே உங்களுக்கு நேரம் இருக்காது. இப்போ ட்ரெண்டிங்கில் வேறு பயங்கரமாக எதோ ஏதோ போயிட்டுருக்கு. சரி, அதை விடுங்க, அதெல்லாம் நமக்கு தேவையில்லாத ஒன்று. இப்போது Phylosophy and Religionல பகவத்கீதையை பற்றி ஒரு முன்னுரை வந்திருக்கு. மகாத்மா காந்தி என்ன நினச்சாரு, அதில் என்ன சொல்லியிருக்கு அப்படிங்கிறத பற்றி நாம் பார்த்துட்டு இருந்தோம். அதாவது பகவத்கீதையில் பக்தி, அறிவு முதலியவையெல்லாம் கிரகங்களைப் போல அதை சுற்றி வருகின்றன. இந்த உடல் ஒரு சிறைக்கு ஒப்பிடப்பட்டிருக்கிறது. உடல் எங்கே இருக்கிறதோ அங்கே செயலும் இருக்க வேண்டும். உடல் எடுத்த ஒருவர் கூட வினையிலிருந்து, அதாவது உழைப்பிலிருந்து தப்பிக்கப்பட்டிருக்கவில்லை. அதாவது வினைங்கிறது வேணும், மனுஷன் இருந்தால் உழைக்கணும் அப்படிங்கிறாங்க. அந்த உடலை கடவுளின் கோவிலாக செய்வதன் மூலம் மனிதன் விடுதலை பெற முடியும் என்று எல்லா மதங்களும் பறைசாற்றுகின்ற, not only Hinduism, எல்லாமே புத்த மதத்தில், ஜைன மதத்தில் எல்லாருமே, கிறிஸ்துவ, இஸ்லாம் எல்லாருமே அப்படிதான் சொல்லப்பட்டிருக்கு. ஒவ்வொரு செயலும் அது எவ்வளவு சிறிதாயினும் சரி, களங்கம் உள்ளதுதான் இந்த உடலை எவ்வாறு கடவுளின் ஆலயமாக்க முடியும்? வினைகளிலிருந்து, அதாவது பாவமான களங்கத்திலிருந்து ஒருவன் எப்படி விடுதலை பெற முடியும்? இந்த கேள்விக்கு கீதை எவ்வித ஆசையும் இல்லாத, ஓகேவா, ஆசையும் இல்லாத செயல்களால் செயற்கரியவர்களின் பலனாக துறப்பதால், எல்லா செயல்களையும் கடவுளுக்கு அர்ப்பணம் செய்வதால், அதாவது உடலையும் ஆன்மாவையும் அவரிடம் அர்ப்பணம் செய்து முற்றிலும் சரண் அடைவதால் மனிதன் பாவங்களிலிருந்து விடுதலை பெற முடியும் என்று வரையறுத்து பதில் கூறுகிறது. அதாவது பகவத்கீதையில். நம்ம பைபிளை எடுத்துட்டா அதில் எல்லா மனுஷன் பாவம் பண்ணிட்டான், பாவம் பண்ணிட்டான், பிறந்த போது அதனால் பாவம் மன்னிப்பு அப்படின்னே வரும். அது இல்லை. கடவுள்கிட்ட சரணாகதி அடைந்தால் அவருடைய பாவங்களெல்லாம் மன்னிக்கப்படுகிறது அப்படிங்கிறாங்க.
ஆசையின்மையும் பற்றியோ துறவை பற்றியோ வாயளவில் பேசுவதால் அவை வாரா. எல்லாமே மனசார கான்சியஸோட வரணும். அறிவின் திறனாலும் அவற்றை பெற்றுக்கொள்ள முடியாது. இடைவிடாது உள்ளத்தை தூவி பார்ப்பதால் மாத்திரமே அந்த நிலையை அடைய முடியும். துறவு நிலைமை அடைவதற்கான ஞானம் அவசியம். கல்வியில் மிக்க பண்டிதர்கள் ஒருவித ஞானத்தை பெற்றிருக்கிறார்கள். அவர்கள் வேதங்களை மனப்பாடம் செய்து ஒப்புவிக்கலாம். அப்படியிருந்தும் அவர்கள் புலனுகர்ச்சியில் ஆழ்ந்தவர்களாக இருக்கலாம். ஞானம் தான் தோன்றித்தனமாக போய்விடக்கூடாது என்பதற்காகவே ஞானத்துடன் பக்தியும் சேர்ந்திருக்க வேண்டும் என்று கீதையின் ஆசிரியர் வற்புறுத்தி பக்தியுடன் சேர்ந்த ஞானத்திற்கு முதலிடம் கொடுத்துள்ளார். பக்தி இல்லாத ஞானத்தினால் யாதொரு பலனும் ஏற்படாது. அதனால் தான் பக்தி செய், பிறகு ஞானம் தானாக வரும் என்று கீதை கூறியது. மனசால அந்த பக்தி வெறும் வாயளவில் தோத்திரம் செய்வது அல்ல, அது மரணத்துடன் மாத்திரம் செய்வதற்காக அல்ல. அதனால் தான் கீதை குறிப்பிடும் பக்தனின் குணங்களில் முற்றும் துறந்த முனிவரின் குணங்களுக்கு ஒப்பாக இருக்கின்றன. அதாவது மனசார செய்யணும். திருக்குறளில் சொல்லுவாங்கல்ல, அறன் வலியுறுத்தல்ல மனத்துக்கண் மாசிலன் ஆதல் அப்படிங்கிற, மனசுல எந்த ஒரு குற்றமும் இல்லாத அழுக்காறு அவாவைகள் இன்னா சொல் இன்லாங்கும் இழுக்காவு என்றது அறம் அப்படிங்கிறார் திருவள்ளுவர். இந்த நாலு குணங்களும் இருக்கக்கூடாது. மனசால மனசின் கண் மாசில்லாத மனதுடையவனாக இருக்கணும். சும்மா வாயில் எப்படி எப்படி உருட்டிட்டு மனசில் யாவனா கெடுக்கலான்னு நினச்சிட்டு இருந்தா அது பக்தி இல்லை. கீதையில் குறிப்பிடும் பக்தி இலகிய மனத்திலிருந்து எழுகின்ற உணர்ச்சி பெருக்கால் அது கண்மூடித்தனமான பக்தியும் அல்ல. பக்திக்கும் வெளிப்பகட்டுக்கும் யாதொரு தொடர்பும் இல்லை என கீதை விளக்குகிறது. ஒரு பக்தர் தனது விருப்பம் போல ஜபமாலைகளையோ திலகம் போன்ற சின்னங்களையோ பயன்படுத்தலாம். அவையெல்லாம் அவர் பக்தியை காட்டுவதன் ஆகா உண்மையான பக்தன் யார் மீதும் பொறாமை கொள்ளக்கூடாது. இரக்கமே உருவானவனாக இருக்க வேண்டும். குளிரையும் வெப்பத்தையும் சுகத்தையும் துக்கத்தையும் சமமாக கருத வேண்டும். எப்போதும் மன்னிக்கும் இயல்பினனாக இருக்க வேண்டும். போதுமென்ற மனம் உடையவனாக இருக்க வேண்டும். தான் செய்யும் முடிவுகளை உறுதியுடன் நிறைவேற்ற வேண்டும். தன்னையே கடவுளிடம் ஒப்படைத்து கொண்டவனாக இருக்க வேண்டும். ஆனால் யாருக்கும் அச்சம் ஏற்படக்கூடாது. இன்பம், துன்பம், பயம் ஆகியவற்றிலிருந்து விடுபட்டவனாக இருக்க வேண்டும். தூய்மையானவனாகவும் நற்பணிகள் செய்யும் திறன் பெற்றவனாகவும் இருக்க வேண்டும். அதே சமயத்தில் அர்ப்பணிப்பின் மூலம் ஏற்படக்கூடிய விளைவுகளை நன்றாக உணர்ந்திருக்க வேண்டும். அர்ப்பணிப்புன்னு சொல்லிட்டு எதிர்வினை ஆற்றக்கூடாது அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் அப்படிதான் நடக்குது. நன்மையோ தீமையோ அவன் துறந்து விட வேண்டும். நற்பயனையும் நண்பனையும் விரோதியையும் அவன் சமமாக கருத வேண்டும். தனக்கு பிறவி மரியாதை செய்தாலும் பிறர் மரியாதை செய்தாலும் அதை சமமாக கருத வேண்டும். தனக்கு பிறர் மரியாதை செய்தாலும் அவமரியாதை செய்தாலும் தன்னை பிறர் புகழ்ந்தாலும் இகழ்ந்தாலும் எல்லாவற்றையும் சமமாக கருத வேண்டும். மௌனத்தையும் தனிமையையும் விரும்ப வேண்டும். ஒழுங்கான உறுதியான அறிவு படைத்தவனாக இருக்க வேண்டும். இத்தனை இலக்கணங்களும் உடையவன் தான் பக்தனாவான். உலக பற்றுதல்கள் உள்ளவனிடம் அத்தகைய பக்தி இருக்க முடியாது. அதனால தான் முற்றம் துறந்தவர்கள் தான் முனிவர்களாக முடியும். பக்திக்கும் பற்றுள்ளவுக்கும் பொருந்தி வராது. பற்றுள்ளவன்களுக்கு பக்தி வராது. முற்றும் துறந்து முனிவர் ஆகணும். அவன்தான் பக்தியில் சிறந்தவனாக இருக்கவன். யார் யாருங்கிறது நல்ல கேரக்டர்ஸ் என்னன்னு சொல்லியிருக்காங்க, கவனமாக படிங்க. இவ்விதமாக தான் உணர்ந்து கொண்டவனே உண்மையான பக்தன் என்பதை நாம் பார்க்கிறோம். தன்னைத்தானே அறிந்து கொள்ளுதல் என்பது ஏதோ தனித்து இயங்கும் ஒரு பொருள் அல்ல. ஒரு ரூபாயை கொண்டு அமுதமோ நஞ்சோ வாங்க முடியும். ஆனால் ஞானத்தினாலும் சரி பக்தியினாலும் சரி நாம் வீடு போன்றவற்றையோ அல்லது அடிமை நிலையையோ அடைந்து விட முடியாது. இவை பண்டமாற்று பொருட்கள் அல்ல. இதில் குறிக்கோளும் அதை அடைவதற்கான வழிமுறைகளும் ஒன்றே அல்லவாயினும் அவை அநேகமாக ஒன்றுதான். வழிமுறைகளின் இறுதி எல்லையே வீடு பேராகும். கீதை கூறும் வீடு பேறு அப்பழக்கற்ற சாந்தி அப்படிங்கிறார். பரம்பொருள் இன்பம் வீடு திருக்குறளில் வர்றது கடைசியாக வீடு பேறு முக்தி அடையணும். ஆனால் அத்தகைய ஞானமும் பக்தியும் உண்மையாக இருக்க வேண்டுமாயின் கர்ம பலன்களை துறந்து என்ற சோதனையில் அவை தேர வேண்டும். சரியா தவறா என்பதை நிர்ணயிக்கும் வெறும் அறிவு ஒருவனை வீடு பேற்றுக்கு தகுதியுடையவனாக செய்து விடாது. சாதாரணமாக அறிவுள்ள ஒருவனை கூட பொதுமக்கள் எல்லாம் அறிந்த பண்டிதர் என்று எண்ணுகிறார்கள். எந்த வேலையும் செய்ய அவனுக்கு கையால் ஆகுவதில்லை. ஒரு சிறிய குவளையை கையில் எடுப்பது கூட அடிமைத்தனம் என்று அவனுக்கு தோன்றுகிறது. எவ்வித தொண்டும் கர்மாவும் செய்யாமல் இருப்பதே ஞானத்தின் அறிகுறி எனில் குவளையை தூக்குவது போன்ற அழிந்த உலகியல் செயல்களுக்கு இடமில்லை அல்லவா?
அல்லது பக்தியை எடுத்துக்கொள்வோம். இளகிய மனமே பக்தி என்ற எண்ணம் பொதுவாக இருந்து வருகிறது. ஜபமாலையை உருட்டுவதும் அது போன்ற காரியங்களும் பக்தி எனப்படுகின்றன. ஜபமாலை உருட்டுவது போன்ற செயல்களுக்கு இடையூறு ஏற்படக்கூடாது என்பதற்காக அன்பு தொண்டு ஏதேனும் செய்வதை வெறுப்பது கூட பக்தி என கருதப்படுகிறது. அத்தகைய பக்தன் சாப்பிடும்போது தண்ணீரும் அப்போதும் அவை போன்ற வேறு காரியங்களை செய்யும் பொழுதும் மட்டுமே ஜபமாலையை அப்பால் வைக்கிறான். உணவுக்காக மாவரைப்பது, நோயாளிகளுக்கு தொண்டு செய்வது போன்ற காரியங்களில் அவன் ஒரு காலத்திலும் ஈடுபடுவதில்லை. ஆனால் கர்மாவை செய்யாமல் எவனும் தனது குறிக்கோளான வீடு பேற்றை அடைவதில்லை. கர்மாங்கிறது விதி, ஊழ்வினை. தனகரை போன்றவர்கள் கூட செயல்களினாலேயே வீடு பேற்றை அடைந்தார்கள். நான் கூட சோம்பேறித்தனத்தினால் யாதொரு வேலையும் செய்யாமல் இருந்துவிட்டால் உலகம் அழிந்துவிடும். அப்படி இருக்க சாதாரண மக்கள் தங்களுடைய தொழில்களை செய்ய வேண்டியது எவ்வளவு அதிக அவசியமானது என்று கீதை கூறுகிறது. கீதையில் ஸ்ரீ கிருஷ்ணர் கூறுகிறார். அதாவது என்னுடைய தொழில் என்று அவர் சொல்வது கிருஷ்ணர். ஒரு புறம் எல்லா செயல்களும் தடைகளுக்கு காரணமாகின்றன, மற்றொரு புறம் எல்லா உயிரினங்களும் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் ஏதாவது செயல் புரிந்த வண்ணம் இருக்கின்றன. இங்கே செயல்களும் என்பதில் மனம் அல்லது உடலால் செய்யப்படும் எல்லா நடவடிக்கைகளும் அடங்கியிருக்கின்றன. அப்படியானால் ஏதாவது செயல் புரிந்த வண்ணம் இருக்கும் ஒருவன் செயல்களின் தலையிலிருந்து எப்படி விடுதலை பெற முடியும்? எனக்கு தெரிந்த வரையில் இந்த பிரச்சனையை தீர்த்து கொள்ள விதம் அற்புதமானது என்று கீதை கூறுகிறது. உனக்கு இடப்பட்டுள்ள வேலையை செய், ஆனால் அதன் பயனை துறந்து விடு. பற்றுதலின்றி கடமையை செய், எத்தகைய வெகுமதிக்கும் ஆசைப்படாமல் செயல்படு. அதாவது கடமையை செய், பலனை எதிர்பாராதே என்பதுதான் இங்கே சாரம். கீதையின் இந்த அறிவுரை மிக தெளிவாக இருக்கிறது. கடமையை செய்யாமல் விட்டவன் வீழ்ச்சி அடைகிறான். கடமையை செய்து கொண்டு அதன் பலனை துறந்தவன் உயர்ந்த நிலையை அடைகிறான். துறப்பது என்பதற்கு பயனை பொருட்படுத்தாமல் இருப்பது என்று அர்த்தமல்ல. செயல் புரியும் ஒருவன் ஒவ்வொரு செயலின் மூலமும் எதிர்பார்க்கும் பயனை அடைகிறானா என்பது வேறு விஷயம். அதை எதிர்பார்க்கக்கூடாது என்கிறது கீதை. உண்மைதானே?
கடமை செய்து முடித்து விட வேண்டும், பிறகு பலன் தானாக வரும் இல்லையா? அதை பற்றி கவலைப்பட வேண்டாம் என்று கீதை கூறுகிறது. அதை அடைவதற்கான முறைகளையும் அதனை செய்யும் திறமைகளையும் அறிந்திருக்க வேண்டும். அவ்விதம் அறிந்த ஒருவன் பயனில் பற்று வைக்காமல் அதே சமயம் தன் முன்னுள்ள கடமையை சரிவர நிறைவேற்றுவதில் முழு கவனத்தையும் செலுத்தினால்தான் தனது செயலின் பயன்களை நியாயம் செய்தவன் ஆகிறான். கர்மத்தின் பயனை துறப்பது எனில் அவ்விதம் தியாகம் செய்பவனுக்கு பயனே கிடைக்காது என்று பொருள் கொள்ளக்கூடாது. அவ்வாறு கொள்ள கீதை இடம் கொடுக்கவில்லை. துறவு என்பதற்கு பலரினும் சிறிதிலும் ஆசையில்லாமல் இருப்பது என்றே பொருள். உண்மையில் யார் பயனை துறக்கிறார்களோ அவன் 1000 மடங்கு அதிகமாக பலனை பெறுகிறான். கீதையில் குறிப்பிட்டுள்ள துறவு நம்பிக்கைக்கு சிறந்த சோதனையாகும். எப்போதும் பயனை பற்றியே சிந்தித்து கொண்டிருப்பவன் தன் கடமையை செய்வதற்கான மன உறுதியை அடிக்கடி இழந்து விடுகிறான். 10 ரூபா கொடுத்தோம்னா அதனால என்ன பிரயோஜனம் அப்படின்னு பார்த்துட்டு இருந்தா நமக்கு எந்த புண்ணியமும் வராது. அதன் பின் பொறுமையை இழந்து கோபத்துக்கு இடம் கொடுப்பதுடன் தகுதியற்ற செயல்களையும் செய்யத் தொடங்குகிறான். அடிக்கடி அவன் ஒரு காரியத்தை விட்டுக்கொண்டே சென்று வேறொன்றை செய்வதுமாக நிலையற்றவனாகி விடுகிறான். அவன் அதிலும் உறுதியுடனும் நம்பிக்கையுடனும் இருப்பதில்லை. வினைகளை பற்றியே சிந்தித்து கொண்டிருப்பவன் புலன்களுக்கு அடிமைப்பட்ட மனிதனைப் போல ஆகிவிடுகிறான். அவன் எப்போதும் நிலை குழந்து பகுத்தறிவையே இழந்து விடுகிறான். பின்னர் அவனுடைய எல்லாம் நியாயமாக தோன்றுகின்றன. எனவே அவன் தனது குறிக்கோளை அடைவதற்கு நியாயமான முறைகளையும் அநியாயமான முறைகளையும் கூட கை கொள்ள முற்பட்டு வருகிறான். பணியாயம்தான் தலை தூக்கிட்டு நிற்குது. பலனில் பற்று வைப்பதால் ஏற்படும் விபரீதங்களை கண்ட கீதையின் ஆசிரியர் பலனை துறக்கும் வழிகளை எல்லோருக்கும் திருப்தி அளிக்கும் வகையில் உலகத்தின் முன் வைத்தார். உலகியல் நன்மைகள் எப்போதும் மத விரோதமானவை என்ற நம்பிக்கை பொதுவாக நிகழ்ந்து வருகிறது. வியாபாரத்திலும் அது போன்ற மற்ற விஷயங்களிலும் முதன்மையாக நடந்து கொள்ள முடியாது. அத்தகைய துறைகளில் சமயத்திற்கோ அறநெறிக்கோ இடமில்லை. வீடு பேறு அடைவதற்கு மட்டுமே அறநெறி கருவியாகும் என்று உலகியல் மனப்போக்குடைய பலரும் கூறுவதை நாம் கேட்கிறோம். இந்த மயக்கத்தை கீதையின் ஆசிரியர் அகற்றிவிட்டார் என்றே நான் கருதுகிறேன். இதெல்லாம் மகாத்மா காந்தி சொல்றது. வீடு பேற்றுக்கும் உலகியலுக்கும் இடையே அவர் எல்லைக்கோடு எதுவும் கிழிக்கவில்லை. அதற்கு மாறாக நமது உலகியலில் அறநெறியே ஆட்சி புரிய வேண்டும், அதாவது கான்சியஸ் என்பதை காட்டியுள்ளார். அன்றாட வாழ்க்கையில் எதை நடைமுறையில் கடைபிடிக்க முடியவில்லையோ அதை அறம் என்று கூற முடியாது. நாம் நினைச்சா செய்யலாம். பற்றுதலின்றி செய்ய முடியாத எல்லா செயல்களையும் தவிர்க்க வேண்டும். பொன்னான இந்த விதி பல படுகுழிகளிலிருந்து மனித இனத்தை காப்பாற்றுகிறது. இந்த விளக்கத்தின்படி கொலை, பொய், ஒழுக்கமின்மை ஆகியவற்றை பாவச் செயலாக கருதி தவிர்க்க வேண்டும். அப்போதுதான் மனிதன் வாழ்க்கை எளிதாகிறது. அந்த எளிமையில் சாந்தி பிறக்கின்றது என்று கூறுகிறார் காந்தியடிகள் பகவத்கீதையை பற்றி. இந்த வகையில் ஆலோசிப்போமேயானால் ஒருவன் தனது வாழ்க்கையில் கீதையின் அடிப்படை கொள்கைகளை கடைபிடிக்க வேண்டுமானால் அவன் சத்தியத்தையும் அகிம்சையத்தையும் பின்பற்ற கடமைப்பட்டிருக்கிறான். பயனில் பற்று இல்லையெனில் பொய் கூறுவதில்லை அல்லது இம்சை செய்வதிலோ ஆசை இருப்பதற்கில்லை. பொய் கூறுவதற்கோ அல்லது பலாத்காரம் செய்வதற்கோ காரணமான எந்த நிகழ்ச்சியை வேண்டுமானாலும் எடுத்துக்கொள்ளுங்கள். ஏதோனும் ஓர் குறிக்கோளை அடைய வேண்டும் என்ற ஆசையே அதற்கு காரணமாக இருக்கும். எனினும் அகிம்சை கொள்கையை நிலைநிறுத்துவதற்காக கீதை எழுதப்படவில்லை என்பதை எவ்வித தடையுமின்றி ஒப்புக்கொள்ளலாம். அகிம்சை இல்லை அதில். ஏன்னா நிறைய பேர் குருட்சேத்திரத்தில் மாண்டு போகிறாங்க. கீதை தோன்றிய காலத்திற்கு முன்பு கூட அகிம்சை எல்லோராலும் ஒப்புக்கொள்ளப்பட்ட அடிப்படையான ஒரு கடமையாக இருந்தது. பயனை துறக்க வேண்டும் என்பதே கீதையின் நோக்கம். இது கீதையின் இரண்டாவது அத்தியாயத்திலேயே தெளிவாக விளக்கப்பட்டிருக்கிறது. ஓகேவா? அதனால் அகிம்சை மட்டுமே நன்மை பயக்கும் என்று நினைத்து விடக்கூடாது என்கிறார். கீதையின் சாரம் இவையெல்லாம் நல்லா படித்து பாருங்கள், ரொம்ப அழகாக புரியும் உங்களுக்கு. நான் கொடுத்துள்ளது நல்லா படிங்க. கீதையில் அகிம்சைக்கு இடம் இருந்தாலும் சரி, அல்லது பற்றின்மையை தத்துவத்தில் அகிம்சையும் அடங்கி இருக்கிறது என்றாலும் சரி, கீதையின் ஆசிரியர் யுத்தத்தை ஏன் ஒரு உதாரணமாக எடுத்துக்கொள்ள வேண்டும்? அதற்கு காரணம், கீதை எழுதப்பட்ட போது அகிம்சையில் மக்களுக்கு நம்பிக்கை இருந்தாலும் யுத்தத்திற்கு யாதொரு தடையும் இருக்கவில்லை. அது மாத்திரமல்ல, யுத்தத்திற்கும் அகிம்சைக்கும் முரண்பாடு இருப்பதாக யாரும் கருதவில்லை. பயனை தியாகம் செய்வதில் உள்ள நுணுக்கமாக நிர்ணயிக்கப்பட முற்படும் போது கீதை ஆசிரியரின் மனத்தையோ அகிம்சை போன்ற கொள்கைகளையொட்டி அவர் வகுத்துள்ள எல்லைகளையோ நாம் துருவி பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு கவி குறிப்பிட்ட ஒரு உண்மையை உலகிற்கு எடுத்து கூறுகிறாள் என்றால் அதனால் ஏற்படக்கூடிய பெரிய விளைவுகளை அவர் அறிந்திருக்க வேண்டும் அல்லது ஆராய்ச்சி செய்திருக்க வேண்டும். அவர் எப்போதும் தெளிவாக என்ற அவசியம் இல்லை. ஆராய்ச்சி செய்திருந்தால் அவற்றை அவர் எப்போதும் தெளிவாக எடுத்து கூறும் ஆற்றல் பெற்றவராக இருக்க வேண்டும் என்ற அவசியமும் இல்லை. அதில் தான் கவியின் பெருமையும் அவர் இயற்றிய கவிதையின் பெருமையும் அடங்கியிருக்கின்றன. ஒரு கவி பயன்படுத்தும் சொற்களின் பொருளுக்கு எல்லையே இல்லை. மகான்களின் வரலாற்றை நாம் ஆராய்வோமாயின் முக்கியமான சொற்களின் பொருள்கள் மாறியிருப்பதையோ அல்லது விரிந்திருப்பதையோ காணலாம். கீதையை பொறுத்தவரை இது உண்மை. வழக்கத்தில் உள்ள சில சொற்களின் பொருட்களை கீதையின் ஆசிரியரே விரிவுபடுத்தியிருக்கிறார். கீதையின் காலத்திற்கு முன் வேள்விகளில் மிருகங்களை பலி கொடுப்பது அனுமதிக்கப்பட்டு இருந்திருக்கலாம். ஆனால் கீதையில் கூறப்படும் வேள்விகளில் அத்தகைய அறிகுறிகளே இல்லை. அதைவிட மனதை கடவுளிடம் லயிக்கும்படி சொல்வதே வேள்விகளுக்கெல்லாம் தலை சிறந்தது என்று கீதையில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. முக்கியமான கேள்வி என்பதன் பொருள் உடல் உழைப்பினால் செய்வதே என்று கீதை மூன்றாம் அத்தியாயத்தில் கூறுவது போல தோன்றியது. ஆனால் மூன்றாவது நான்காவது அத்தியாயங்களை சேர்ந்து படித்தால் வேள்வி என்பதற்கு வேறு பொருள்களும் உண்டு என்பதையும் வேள்விக்கு மிருகபலி ஒரு காலத்தில் அந்த சொல்லின் பொருளாக இருந்ததில்லை என்பதையும் நாம் தெரிந்து கொள்ளலாம். அதுபோலவே சந்நியாசம் என்ற சொல்லின் பொருளும் கீதையில் மாறுதல் அடைந்திருக்கிறது. கீதையில் உள்ள சந்நியாசம் என்ற சொல்லுக்கு எல்லா செயல்களிலும் முற்றிலும் நிறுத்திவிட வேண்டும் என்ற பொருள் அல்ல. கீதையில் குறிப்பிடப்பட்டுள்ள சந்நியாசம் எல்லா கருமங்களையும் செய்து கொண்டே ஒன்றும் செய்யாத துறவியாக இருக்கிறார். இவ்வாறாக கீதையின் ஆசிரியர் சொற்களின் பொருளை விரிவாக்கி அம்முறையை பின்பற்றும்படி நமக்கு கற்பிக்கிறார். கீதையில் உள்ள சொற்களின் மேலெழுந்த வாரியாக பொருளுக்கிணங்க யுத்தத்திற்கும் பலனை துறப்பதற்கும் முரண்பாடு எதுவும் இல்லை என்று கூற முடியும். எனினும் கீதையின் அறிவுரைகளை நம் வாழ்நாளில் பூரணமாக எடுத்து வந்துள்ளேன். அதன் பலனாக எல்லாவற்றிலும் கடைப்பிடிக்க சென்ற 40 ஆண்டுகளாக நான் இடைவிடாது முயற்சித்து வந்துள்ளேன். அதன் பலனாக எல்லா விதத்திலும் பூரண அகிம்சையை கடைப்பிடித்தாலன்றி அப்பழுக்கற்ற துறவு நிலையை அடைவது முடியாது என்று மிக பணிவுடன் கூற முடியும். மகாத்மா காந்தி சொல்றார், கீதை சூத்திரங்கள் அடங்கிய ஒரு நூல் அல்ல, அது கவிதை உருவிலான சிறந்த அறநூலாகும். நீங்கள் எதையெல்லாம் ஆழ்ந்து பயில்கிறீர்களோ அவ்வளவுக்கு அதிலிருந்து அற்புதமான விளக்கங்களை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். அது சாதாரண மக்களுக்கு ஏற்றப்பட்டதால் திரும்ப திரும்ப கூறப்பட்டிருந்தாலும் அவை மகிழ்ச்சி அளிப்பதாகவே இருக்கின்றன. காலம் செல்ல செல்ல அதில் உள்ள முக்கியமான சொற்கள் புதிய விரிவான பொருள்களுடன் நிகழ்கின்றன. எனினும் ஒரு காலத்திலும் அதனுடைய அடிப்படை கொள்கையில் எவ்வித மாறுதலும் ஏற்படாது. அதை ஆராய்ச்சி செய்வோர் அந்த கருவூலத்திலிருந்து தாம் விரும்பும் பொருளை தேர்ந்தெடுத்து கொள்ளலாம். அதன் பலனாக அவர் தமது வாழ்க்கையிலும் கீதையின் அடிப்படையான அறவுரைகளை கடைபிடிக்க முடியும் என்று கூறுகிறார் மகாத்மா காந்தி. இன்னும் விரிவாக அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். என்னுடைய இந்த சேனல் andudanlkn subscribe பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பகவத்கீதையை போடட்டுமான்னு கேட்டிருந்தேன், யார்கிட்ட இருந்தும் பதில் வரல. சரி போடுங்க. இதில் கூறப்பட்டிருக்கிறது போல் கீதையை அதனுடைய பொருளுடன் நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். மிக்க நன்றி பார்க்குறவங்களுக்கு. மறுபடியும் அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். நன்றி, பாய்.